திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவு கலந்த வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்குகின்றேன். இரண்டாம் திருமுறையில் 38வது பதிகமாக வைக்கப்பட்டுள்ள நித்தலும் நியமம் செய்து என்று தொடங்கும் பதிகத்தை இந்தளம் பண்ணில் பொருத்தி பாடப்படும் பதிகத்தை நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். பதிகத்தின் முதல் 4 பாடல்களை இதுவரை சிந்தித்த நாம் அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு என்று இறையருள் கூட்டியுள்ளது. பதிகத்தின் 5வது பாடல். ஏழை மார்க்கடைதோறும் இடுபலிக்கென்று கூழை வாளரவாட்டும் பிரானுரை கோயில் மாழை உன் கண் வளைக்கை நுழைச்சியர் வன்பூ தாழை வெண்மடல் கொய்து கொண்டாடு சாய்க்காடே. ஏழைமார் என்று இங்கே தாருகவனத்து மகளிரை குறிப்பிடுகின்றார். தமிழ் இலக்கியங்கள் பொதுவாக மகளிரை ஏழை என்று குறிப்பிடுகின்றன. உடல் வலிமையில் சற்று ஆண்களுக்கு குறைந்தவர்களாக மகளிர் பொதுவாக காணப்படுவதால் ஏழை என்று அழைத்தனர் போலும். கடை என்றால் வாயிற்பகுதி என்று பொருள். ஏழைமார் கடைதோறும் இடுபலிக்கென்று தாருகவனத்து மகளிர்கள் இடுகின்ற பிச்சையை ஏற்றுக்கொள்வதற்காக பெருமான் அந்த தலம் சென்று அங்குள்ள இல்லங்களில் பிச்சை கேட்ட செயல் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. கூழை என்றால் கடைப்பகுதி என்று பொருள். இங்கே பாம்பின் கடைப்பகுதி என குறிப்பிடப்படுவதால் வால் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். பாம்பு தலைப்பகுதியில் சற்று பருத்தும் கீழே செல்ல செல்ல உடல் மெலிந்து வால் பகுதியில் மிகவும் மெலிந்து காணப்படும் நிலை இங்கே கூழை வாள் அரவு ஆட்டும் பிரான் என்ற தொடரில் குறிப்பிடப்படுகின்றது. கடைப்பகுதியில் அந்த பாம்பு அதாவது மெலிந்த வாலினை உடைய அந்த பாம்பினை, வாள் என்றால் ஒளி வீசும் என்று பொருள். ஒளி வீசும் பாம்பினை பெருமான் தனது விருப்பப்படி தனது உடலில் அணிந்து கொண்டு அதனை ஆட்டுகின்றார் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். அத்தகைய வல்லமை வாய்ந்த பெருமான் உரைகின்ற திருக்கோயில் சாய்க்காடு தலத்தில் உள்ளது என்று கூறுகின்றார். ஏழைமார் கடைதோறும் இடுபலிக்கென்று கூழை வாளரவு ஆட்டும் பிரான் உரை கோயில் என்று கூறுகின்றார். தாருகவனத்து மகளிரின் இல்லங்களுக்கு பெருமான் சென்றபோது தனது உடலினில் பல இடங்களிலும் பாம்பினை அணிந்த நிலையில் சென்றார் என்று புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த தன்மையை மிகவும் வேடிக்கையாக சுந்தரர் திருப்பைஞ்சீலி தலத்தின் மீது அருளிய பதிகத்தின் பாடல்களில் நினைவுக்கு வருகின்றது. மாழை ஒன்கண் வளைக்கை நுழைச்சியர் என்று நெய்தல் நிலத்து மகளிர்கள் அழைக்கப்படுகின்றனர். ஆண்களை நுழையர் என்றும் நெய்தல் நிலத்து பெண்களை நுழைச்சியர் என்றும் இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. மாழை ஒளி வீசும், ஒன்கண் சிறந்த கண்கள், மாழை ஒன்கண் வளைக்கை நுழைச்சியர் ஒளி வீசும் கண்களை உடையவர்களாக தங்களது கைகளில் வளையல்கள் மிகவும் அடுக்கி கொண்டுள்ளவர்களாக நெய்தல் நிலத்து மகளிர்கள் காணப்பட்டனர் என்று கூறுகின்றார். நெய்தல் என்பது கடலும் கடலை சார்ந்த இடமுமாகும். வன் என்பதற்கு செழுமை மிகுந்த என்ற பொருள். மாழை என்ற சொல்லுக்கு மான் என்று பொருள் கொண்டு மான் போன்று மருண்ட பார்வையினை உடைய கண்களை கொண்ட மகளிர் என்று பொருள் கொள்வதும் பொருத்தமே. அத்தகைய மகளிர்கள் நிறைந்த அழகிய கண்களை உடைய மகளிர்கள் நிறைந்த சாய்க்காடு தலத்தினில் தாழை புதர்கள் மண்டி காணப்படுகின்றன. அந்த தாழை மடல்களையெல்லாம் பறித்து தங்களது தலையில் சூட்டிக்கொண்டு மகளிர்கள் உள்ளனர் என்று குறிப்பிடுகின்றார். இதே பதிகத்தின் நான்காவது பாடலில் அவர் புதர் போன்று மண்டி கிடக்கும் என்று குறிப்பிட்டாரே தவிர அங்கு தாழை என்று அந்த நெய்தல் நிலங்களில் காணப்படும் தாவரம் குறிப்பிடப்படவில்லை. இந்த பதிகத்தின் ஐந்தாவது பாடலில் அதை திருஞானசம்பந்தர் குறிப்பிடுவதை நாம் உணரலாம். ஏழைமார் கடைதோறும் இடுபலிக்கென்று கூழை வாளரவு ஆட்டும் பிரான் உரை கோயில் மாழை உன்கண் வளைக்கை நுழைச்சியர் வன்பூ தாழை வெண்மடல் கொய்து கொண்டாடு சாய்க்காடே என்ற பாடலின் பொழிப்புரையை நாம் இப்போது காண்போம். தாருகவனத்து மகளிர் வாழும் இல்லங்கள் தோறும் சென்று அவர்களின் இல்லத்தின் வாயிலில் நின்று பிச்சையிடுவீர்களாக என்று கேட்டபடியே ஒளி வீசுவதும் வால் பகுதியில் மிகவும் மெலிந்து காணப்படுவதும் ஆகிய பாம்பினை தனது விருப்பப்படி ஆட்டுவிக்கும் பெருமான் உரைகின்ற இடம் சாய்க்காடு தலத்தில் உள்ள திருக்கோயிலாகும். ஒளி வீசும் கண்களையும் ஒளி வீசும் வளையல்களையும் அணிந்த கைகளையும் உடைய நெய்தல் நிலத்து மகளிர்கள் செழிப்பாக வளர்ந்த தாழை வெண் மடல்களை கொய்து மகிழும் இடம் சாய்க்காடு ஆகும் என்பது இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் ஆறாவது பாடல். துங்க வானவர் சூழ் கடல் தாம் கடைப்போதில் அங்கோர் நீழலளித்த எம்மானூரை கோயில் வங்கம் மங்கோளிர் இப்பியும் முத்து மணியும் சங்கும் வாரித்தடங்கடல் உந்து சாய்க்காடே. துங்க உயர்வினை உடைய என்று பொருள். துங்க வானவர் சூழ் உயர்ந்தவர்களாக கருதப்படும் வானவர்கள். அவர்கள் என்ன செய்தனர்? பண்டைய நாளில் பாற்கடலை கடைந்து அதிலிருந்து அமுதம் பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் பாற்கடலை கடையத் தொடங்கினர். துங்க வானவர் சூழ் உயர்ந்தவர்களாக கருதப்படும் வானவர்கள் அனைவரும் ஒன்று சூழ்ந்து அவர்கள் பாற்கடலை கடைந்த நேரத்தில் துங்க வானவர் சூழ் கடல் தாம் கடை போதில் அங்கோர் நீழல் அளித்த எம்மான் உரை கோயில் என்று கூறுகின்றார். அவர்களெல்லாம் பாற்கடலை கடையத் தொடங்கினார்கள். அந்த பாற்கடலை அவர்கள் கடையத் தொடங்கிய போது என்ன ஏற்பட்டது? பாற்கடல் கடையப்பட்டதால் கடலின் அடியில் இருந்த அழுக்குகள், மாசுகள் அனைத்தும் ஒன்று திரண்டு கொடிய விஷமாக, ஆலகால விஷமாக பரவத் தொடங்கியது. பாற்கடலிலிருந்து பொங்கிய அந்த ஆலகால விடத்தின் நொடியினை கூட தாங்க முடியாதவர்களாக பிரமன், திருமால் உள்ளிட்ட அனைத்து தேவர்களும் திசைக்கு ஒருவராக வேறு வேறு திசைகளில் சிதறி ஓடத் தொடங்கினார்கள். பெருமானே, நீதான் எங்களுக்கு அபயமளித்து காப்பாற்ற வேண்டும் என்று அபயக்குரல்களையும் அவர்கள் எழுப்பினார்கள். அவ்வாறு அபயக்குரல் எழுப்பிய தேவர்களுக்கு நிழலை அளித்தவன் பெருமான் என்று கூறுகின்றார். துங்க வானவர் சூழ் கடையில் கடல் தாம் கடை போதில் அங்கோர் நீழல் அளித்த எம்மான் உரை கோயில். நிழல் என்ற சொல் நீழல் என்று நீண்டது. அந்த தேவர்களுக்கு வெயிலில் வருந்துவோருக்கு அந்த வருத்தத்தை போக்கும் வண்ணம், களைப்பினை நீக்கும் வண்ணம் நிழல் கொடுப்பது போன்று அந்த ஆலகால விடத்தின் தாக்கத்தினால் வருந்திய அந்த தேவர்களுக்கெல்லாம் அந்த ஆலகால விடத்தினை தானே உட்கொண்டு தனது கழுத்தினில் தேக்கி அந்த விடத்திலிருந்து விடுதலை அளித்தார் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். வெப்பத்தில் வருந்துவோருக்கு வெப்பத்தை தணித்து இன்பம் அளிப்பது நிழல். அதை போன்று பாற்கடலிலிருந்து பொங்கி எழுந்த விடம் விஷம் வெளிப்படுத்திய வெப்பத்தை தாங்க முடியாமல் நான்கு திசைகளிலும் ஓடிய தேவர்களுக்கு விடத்தை உட்கொள்வதன் மூலம் அவர்களுக்கு அந்த விடத்தின் வெப்பத்திலிருந்து விடுதலை அளித்தவர் சிவபெருமான் என்பதால் நிழல் அளித்தவர் என்று இங்கே பொருத்தமாக குறிப்பிடுகின்றார். சாய்க்காடு தலத்தின் தன்மை அடுத்த இரண்டு அடிகளில் குறிப்பிடப்படுகிறது. வங்கம் அங்கொளிர் இப்பியும் முத்துமணியும் சங்கும் வாரி தடங்கடல் உந்து சாய்க்காடே. வங்கம் என்றால் மரக்கலங்கள் என்று பொருள். இப்பி முத்து சிப்பிகள், தடம் அகன்றம் அகன்ற என்று பொருள், அகன்ற கடற்கரை என்று பொருள் கொள்ள வேண்டும். உயர்ந்தவானவர்கள் என்று ஆற்றலில் உயர்ந்தவர் என்று குறிப்பிட்டு அவர்களாலும் தாங்க முடியாத ஆலகால விடம் என்று விடத்தின் கொடிய தன்மை இங்கே குறிப்பிடப்படுகின்றது. நிழல் தந்து அருள் புரியும் பெருமான் என்று திருஞானசம்பந்தர் குறிப்பிடுவது அப்பர்பிரான் நமக்கு திருவையாறு தலத்தின் மீது அருளிய பதிகத்தின் பாடலை நமது நினைவுக்கு கொண்டு வருகின்றது. நான்காம் திருமுறை 92வது பதிகத்தின் 19வது பாடல். சுழலார் துயர் வெயில், கடுமையான வெயில் போன்று சுட்டிடும் பிறவி சுழலாகிய நோய். கழலா வினைகள், எளிதில் கழிக்க முடியாத வினைகள். காலவனம் இருள். பிறவிப்பிணிக்கு வெயிலை ஓமையாக கூறியதால் பிறவிப்பிணியினை நீக்கும் இறைவனின் திருவடிகளை நிழல் என்று கூறும் நேர்த்தியை நாம் உணரலாம். துண்ணுதல் நெருங்கி இருத்தல், பொருந்துதல். காலவனம் என்பதற்கு காலம் என்றும் காடு என்றும் பொருள் கொண்டு காலத்தையும் கடந்த இறைவனின் திருவடிகள் காலமென்னும் காட்டினை எரித்து பொசுக்கிவிடும் ஒளியாக விளங்கும் என்றும் பொருள் கொள்வது சிறப்பு. சுழலார் துயர் வெயில் சுட்டிடும் போது ஆடித்தொண்டர் துண்ணும் நிழலாவன என்றும் நீங்க பிறவி நிலை கெடுத்து கழல வீணைகள் கழற்றுவ காலவனம் கடந்த அழலர் ஒளியென காண்க ஐயாறன் அடித்தலமே. துயர் வெயில் சுட்டிடும் போது அடித்தொண்டர் துண்ணும் நிழலாக அருள் புரிவது சிவபெருமானின் திருவடிகள் என்று அப்பர் பிரான் பாடியது இன்றும் பொய்க்காமல் இருக்கின்றது என்பதை உணர்த்தும் நிகழ்ச்சி ஒன்றினை சிவக்கவிமணி சி.கே. சுப்பிரமணியம் அவர்கள் தனது திருத்தொண்டர் புராண விளக்கத்தில் கூறுகின்றார். ஒருமுறை கடுங்கோடையாகிய வைகாசி மாதத்தில் நல்லூர் பெருமணத்தில், இன்றைய பெயர் ஆச்சாள்புரம், சீர்காழிக்கு அருகில் உள்ளது, நல்லூர் பெருமணம் தலத்தில் நடைபெற்ற திருஞான சம்பந்தர் விழாவிற்கு சென்ற சி.கே. சுப்பிரமணியம் அவர்கள் வீதி உலா வந்த திருஞான சம்பந்த பெருமானை பின்தொடர்ந்து செல்ல முடியாமல் வெயிலின் தாக்கத்தால் தொண்டர்கள் தவித்ததை கண்டதாகவும், அடிக்கடி சாலை ஓரத்தில் இருந்த வீடுகளின் கூரை நிழலில் தங்கிய பின்னரே அவர்கள் தொடர்ந்து சென்றதாகவும் கூறுகின்றார். அப்போது அவர்களுடன் வலம் வந்த ஓதுவார் மூர்த்தி ஒருவர் மேற்கண்ட பாடலை உருக்கமுடன் பாடினார். அவர் அந்த பாடலை பாடிய 5 நிமிடங்களில் வானில் மேகம் சூழ்ந்து சூரியனை மறைத்தது என்றும், அதன் பின்னர் திருவீதி உலா முடியும் வரையிலும் மேகங்களால் சூரியன் மறைக்கப்பட்டு இருந்தமையால் அடியார்கள் இன்பத்துடன் வீதி வலத்தில் பங்கேற்றனர் என்றும் தனது புத்தகத்தில் அவர் கூறியுள்ளார். 1934ஆம் வருடம் நடைபெற்ற நிகழ்ச்சி என்று அவர் கூறுகின்றார். இதே போன்ற நிகழ்ச்சி அவிநாசியிலும் ஒரு முறை நிகழ்ந்ததாக அன்பர்கள் சிவக்கவிமணிக்கு தெரிவித்துள்ளனர். எனவே நம்பிக்கை வைத்து தேவார பாடல்களை ஓதினால் உடனே அடியார்கள் பயனடையலாம் என்பது இப்போதும் கை கண்ட உண்மையாக திகழ்வதை நாம் உணரலாம். அடியேன் பங்கேற்ற திருவண்ணாமலை கிரிவலம் ஒன்றில் இங்கே கோடம்பாக்கம் வேங்கீஸ்வரம் திருக்கோயிலை சார்ந்த அன்பர்கள் பங்கேற்கும் உழவாரப் படையினர் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி 26ஆம் தேதி திருமுறை புத்தகங்களை தலையில் சுமந்து கொண்டு திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது வழக்கம். அத்தகைய கிரிவலம் நிகழ்ச்சியில் ஒரு முறை அடியேன் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது அந்த ஜனவரி மாதத்தில் இருந்த வெப்பத்தின் கொடுமையை தாழ முடியாமல் அடியார்களை வருந்துவதைக் கண்டபோது அடியேனும் இந்த ஐயாறன் அடித்தளமே என்று முடியும் இந்த பதிகத்தின் 20 பாடல்களையும் பாட, அதன் பின்னர் வெயில் தணிந்து அடியார்கள் துன்பம் நீங்கியவர்களாக காணப்பட்ட நிகழ்ச்சியும் நினைவுக்கு வருகின்றது. துங்கவானவர் சூழ் கடல் தாம் கடை போதில் அங்கோர் நீழலளித்த எம்மான் உரை கோயில் வங்கம் அங்கு ஒளிர் இப்பியும் முத்து மணியும் சங்கும் வாரி தடங்கடல் உந்து சாய்க்காடே என்ற பதிகத்தின் பொழிப்புரையை இப்பொழுது காண்போம். ஆற்றல் மிகுந்த தேவர்கள் ஒன்று கூடி பாற்கடலினை கடைந்தபோது பாற்கடலிலிருந்து எழுந்த ஆலகால விடத்தின் வெப்பத்தை தாங்க முடியாமல் தவித்தபோது அந்த விடத்தினை தான் உட்கொண்டு வெப்பத்திலிருந்து விடுதலை அளித்து வெப்பத்தை தணிக்க உதவும் நிழல் போன்று செயல்பட்டவன் சிவபெருமான். அத்தகைய கருணை உள்ளம் கொண்ட பெருமான் உறையும் இடம் சாய்க்காடு தலமாகும். பெரிய மரக்கலங்களையும் முத்துச்சிப்பிகள் ஒளி வீசும் மணிகள் முத்து மற்றும் சங்குகளையும் வாரி திரட்டி அகன்ற கடற்கரையில் உந்தி தள்ளும் அலைகளை உடைய கடலினை கொண்ட இடம் சாய்க்காடு தலமாகும் என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் ஆறாவது பாடலை சிந்தித்தனம். அடுத்து வரும் பதிவினில் எஞ்சிய பாடல்களை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.